ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ப்ரெட் ஹல்வாவில் ரொம்ப ஆயிலே இல்லாமல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அந்த ஆயிலை பார்த்தாலே சாப்பிடணுன்னு ஒரு இன்டென்ஷன் வராது ஆயில் அதிகமாக இருந்தால். அது இல்லாமல் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம். நான் ஒரு அஞ்சு ஸ்லைஸ் ப்ரெட் எடுத்திருக்கேன். அதில் வந்து இந்த சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துகிட்டு ஒரு நான்ஸ்டிக் பேனில் நெய் லேசாக போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். அதை பொரித்து எடுத்துக்கலாம். ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யும்போது ஆயில் கொஞ்சம் ரொம்ப கன்சப்ஷன் கம்மியாக இருக்கும். நம்ம பார்க்குறதுக்கும் ஆயில் அதிகமாக இருக்கிற இந்த இது இருக்காது. யார் வேணால் சாப்பிடலாம். கொஞ்சமாக நெய் விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி நல்லா டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். சிம்மில் வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா ப்ரௌன் ஆகிற மாதிரி டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அது ஃபுல் மொத்தமே ஆயிலில் போட்டு எடுக்கும்போது நிறைய ஆயில் வந்து அதில் உறிஞ்சிருக்கும். அது சாப்பிடணுன்னே சில பேருக்கு தோணாது. கொஞ்சமாக நெய் அப்ளை பண்ணி அதில் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ அடுத்து அந்த பேனில் கொஞ்சமாக முந்திரி திராட்சை நெய் விட்டு வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். அதே பேனில் இப்போது கொஞ்சம் அரை கப் தண்ணி, அரை கப்பு சர்க்கரை சேர்த்து கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டு இந்த ப்ரெட்டை வந்து பீஸ் பண்ணி அதில் போட்டுடலாம். கொஞ்சம் ஒரு ஒரு கம்பி பதம் வந்தால் போதும். அதில் போட்டு ப்ரெட்டை போட்டுட்டு இப்போது திக்கான பால் ஒரு டம்ளர் பால் இதோடு சேர்த்து கொதிக்க விடலாம். பச்சை பாலாக இருந்தாலும் சரி, காய்ச்சி ஆற வச்ச பாலாக இருந்தாலும் சரி, ஒரு டம்ளர் திக்கான பால் சேர்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட் வரும். அதையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் வேக விடுவோம். இந்த சமயத்தில் ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் சர்க்கரையை வந்து கொஞ்சமாக ஒரே ஒரு ஸ்பூன் தண்ணி விட்டு கேரமலைஸ் பண்ணி இதோடு சேர்த்துடலாம். ஏற்கனவே கொஞ்சமாக சர்க்கரை சேர்த்துருக்கோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்து அதை கேரமலைஸ் பண்ணி அதையும் இதோடு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ ஏலக்காய் பொடி, முந்திரி திராட்சை வறுத்தது, இன்னும் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து இறக்கிட்டோம்னா ஆயில் கம்மியான ப்ரெட் ஹல்வா ரெடி ஆகிடும். இது யார் வேணால் எந்த ஏஜ் குரூப் வேணால் சாப்பிட்லாம். இந்த டேஸ்டியான ப்ரெட் ஹல்வா நீங்களும் இதை வீட்டில் செஞ்சு பாருங்கள். லெஸ் ஆயிலோட இதை இந்த ஸ்வீட்டை செஞ்சு பாருங்கள். எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா டேஸ்டியான பிரட் ஹல்வா குறைஞ்ச ஆயிலோட நீங்கள் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா வந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.